இந்நிலையில் சூரியன், பூமி மற்றும் செவ்வாய் ஆகிய மூன்று கோள்களும் ஒரே நேர்கோட்டில் வந்த அதிசய நிகழ்வை உலகெங்கிலும் உள்ள கோடிக்கணக்கானோர் கண்டுகளித்தனர். வானில் பல அரிய நிகழ்வுகள் அவ்வப்போது நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் சூரியன், பூமி மற்றும் செவ்வாய் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கும் அரிய நிகழ்வு நேற்றிரவு நடைபெற்றது. கடந்த இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டில் பூமிக்கு அருகில் செவ்வாய் வந்தபோது அதனுடைய தூரம் பத்து புள்ளி பூஜ்ஜியம் எட்டு கோடியாக இருந்தது. இந்த ஆண்டு அதனையும் விட குறைவாக ஒன்பது புள்ளி இரண்டு கோடி கிலோமீட்டர் தூரத்திற்குள் வந்தது. விண்ணில் நடந்த இந்த அதிசயத்தை உலக உலகத்தில் எங்குமுள்ள லட்சக்கணக்கான மக்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். சென்னையில் பொதுமக்கள் அதை காண்பதற்காக பிர்லா கோளரங்கத்தில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. அங்கும் ஏராளமானோர் ஆர்வத்துடன் சென்று அந்த அதிசய நிகழ்வை கண்டு ரசித்தனர்.
ஸோ இது வந்து once in two approximately once in two years two months இந்த மாதிரி பக்கத்தில் ஒன்னோட ஒன்று ஒரு ஸ்டாம் மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி டார்க் பேட்சஸ் பார்க்கலாம். நீங்கள்.
பூமிக்கும் செவ்வாய்க்கோளுக்கும் இடையில் உள்ள தூரம் ஐந்து புள்ளி ஐந்து கோடி கிலோமீட்டர்லேருந்து முப்பத்தி ஐந்து கோடி கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் வரக்கூடியது. ஆனால் இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய செவ்வாயானது ஒன்பது புள்ளி ரெண்டு கோடி கிலோமீட்டர் தூரத்தில் பார்க்கலாம். இனி இதே போல ஒரு நிகழ்வை வந்து நாம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருடம் மே மாதத்தில் கிட்டத்தட்ட ஏழு புள்ளி எட்டு கோடி கிலோமீட்டர் தூரத்தில் நாம் பார்க்க முடியும்.